வண்டியை எல்லாம் பெட்ரோல் பங்க்ல விடுங்க, பெட்ரோல் பங்க்ல விடுங்கம்மா. ஸ்கூட்டியில சென்ற பெண்களை மடக்கி ட்விஸ்ட். அஜித் படத்தோட ரிலீஸ் நாள்ல இப்படி ஒரு விஷயமா?
ஆயிரக்கணக்கில் இல்லை லட்சக்கணக்கில் செலவு பண்ணாலும் அது பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டு பைக் ஓட்டுங்க, சீட் பெல்ட் போட்டு கார் ஓட்டுங்கன்னு அவர் சொல்லுவார். அதனால தான் இன்னைக்கு அவர் படத்துக்கு வந்து இந்த டிக்கெட்டை வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுறீங்களா, வாங்க உங்களுக்கு ஒரு ஃப்ரீ கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சாருடைய குட் பேட் அக்லி படத்துடைய டிக்கெட்டை இலவசமா கொடுத்திருக்காங்க. ஒரு லிட்டர் பெட்ரோலு, தர்பூசணி, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாத்தையும் ஃப்ரீயா கொடுத்திருக்காங்க. இருசக்கர வாகனம் ஓட்டும் போது கட்டாயமா ஹெல்மெட் போடணும். அரசு மற்றும் தனியார் அமைப்புகள் மூலியமா பல்வேறு விழிப்புணர்வு நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்பட்டு இருக்கு. அண்ட் அதன் ஒரு பகுதியா தஞ்சாவூர்ல ஹெல்மெட் போட்டுட்டு இருசக்கர வாகனம் ஓட்டி வந்த நபர்களுக்கு ஜோதி தனியார் தொண்டு நிறுவனம் சார்புல அஜித் சார் நடிப்புல வெளிவந்திருக்கிற குட் பேட் அக்லி படத்துடைய டிக்கெட்டை இலவசமா கொடுத்திருக்காங்க. கூடவே கோடை வெயில சமாளிக்க தர்பூசணி, கூல்ட்ரிங்க்ஸ், அப்புறமா இருசக்கர வாகனத்துல வந்தவங்களுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல், இது எல்லாமே ஃப்ரீயா கொடுத்திருக்காங்க. ஹெல்மெட் போட்டுட்டு பைக் ஓட்டுனவங்களுக்கு அடிச்சது பாரு ஜாக் பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பியா இருக்காங்க. ஹெல்மெட் போட்டுட்டு பைக் ஓட்டுனா குட், ஹெல்மெட் இருந்தும் போடாம இருந்தா பேடு, ஹெல்மெட் வாங்காமலேயே பைக் ஓட்டுனா அக்லி. இந்த மாதிரி நூதன விழிப்புணர்வு பிரச்சாரத்துல ஈடுபட்டிருக்காங்க. எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு இப்பவே ஃபாலோ பண்ணுங்க.